ஒவ்வொன்றினதும் திணிவு எம்ஐ ஆக எம் ஆக உள்ள இரு சர்வசம செவ்வக இருசமபக்கம் ஆப்புக்கள் ஒரு கரடான கிடைமேற்பரப்பு மீது அடுத்தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு திணிவு எம்ஐ உடைய ஒரு உருளை ஆப்புக்கள் மீது சமநிலையில் வைக்கப்படுகிறது. உராய்வு இல்லை எனக் கொள் உருளைக்கும் ஆப்புகளுக்கு இடையே உராய்வுகள் இல்லை எனக் கொள்க. ஆப்புகளுக்கு கிடை மேற்பரப்பில் உள்ள நிலையியல் உராய்வு குணகம் மியூ ஆகும். ஆப்புக்கள் நழுவாமல் சமநிலைப்படுத்தப்படத்தக்க எம்மின் மிகப்பெரிய பெருமானம். சரி, முதலாவது படத்தை கூறுவோம். இப்போ இதான் தர. இதே மாதிரி ஏற்கனவே கேள்வி வந்திருக்கு போல. இப்படி ஒன்று வந்து இப்படி ஒரு ஒரு இருசமக்கம் பண்ணி தக்க வச்சிருக்கலாம். இதில் ஒரு பந்து இருக்கும். இப்போ இதில் என்ன தாக்குமென்னு கேட்டிங்கன்னா, இதில் பெரிய விஷயம் எம்ஜி திணிவு தாக்குது. இந்த பொருள் இதை பிடிச்சி தள்ளும். அப்போ என்ன செய்யும்? இந்த இடத்துல இதை பிடிச்சி ஒரு கோடாக காட்டுறோம். இந்த இடத்துல இப்படி ஒரு ஆறை கொடுக்கும். இதை ஆர் பன்னெண்டு போடுறோனே. அதே மாதிரி இந்த இடத்துலையும் பொருள் என்ன செய்யணும், பிடிச்சி தள்ளு வேறு வேறு ஆர் பன்னெண்டு போடுறேன். அதே மாதிரி இந்த பொருளுக்கு திணிவு இருக்குது, என்னன்னு கேட்டால் எம்ஜி. அதே மாதிரி இந்த பொருளால் தரையால் இதுக்கு ஒரு மருதாகம் கொடுக்கப்பட்டும். இந்த இருக்கு இது ஆர் ரெண்டு போடுறோம். அதே மாதிரி இதில் திணிவு எம்ஜி இருக்கும். எம்ஜி பிடிச்சி தரையை தள்ள தரை என்ன செய்யும், இதை பிடிச்சி சொல்லி ஐயோ நிறுவட வந்துடும் ஆர் ரெண்டு வரும். இதை விட்டு பொருள் இது இப்போ நான் இதுக்கு சொன்னான், இதை பிடிச்சி தள்ளும்போது இந்த பொருள் இந்த பொருளை பிடிச்சி தள்ளும். அப்போ இதுக்கு நேராகவும் ஒரு ஆர் ஒன் இருக்கும். அதே மாதிரி இதை பிடிச்சி தள்ளும்போது இதுக்கு நேராகவும் ஒரு ஆர் ஒன் இருக்கும். அப்போ குத்தனாக்கா பிரிப்போம். சரியா? ஓகே, பிரிச்சாச்சு. இதை விட்டு இதில் கரடான தரைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எப்படி நகரம்டா, இது இங்கால பக்கம் நகரும், இது இங்கால பக்கம் நகரும். இயக்கத்துக்கு எதிராக தான் உராய்வு விசை நடக்கும். அப்போ நான் இங்கால எஃப் டேஷன் போடுறேன் உராய்வு விசை. உராய்வு குணம் மியூ தந்திருக்காங்க. எம்என்ற மிகப்பெரிய பெருமானம். அப்போ எம்என்ற மிகப்பெரிய பெருமானத்தை காணணும்டா நாங்கள் ஆர் டேஷை காணணும். ஆர் டேஷை காணணுமெண்டா இங்கே இருக்கிற எல்லாத்தையும் சமப்படுத்தணும். அப்போ முதலாவது இந்த புள்ளியில் இருக்க எல்லாத்தையும் எடுக்கிறேன். இந்த புள்ளியில் எம்ஜி தாக்குது, கீழே மேலே ஆர் தாக்குது. இதில் கோணத்தை காணும். இதுக்கு இது சமாந்தரமாக குருமா, ஏன்னா இது நாற்பத்தஞ்சு பாக. அப்போ அப்படின்னா இது நாற்பத்தஞ்சு பாக, இது நாற்பத்தஞ்சு பாக, இது நாற்பத்தஞ்சு பாகண்டா, இது நாற்பத்தஞ்சு பாக அப்படின்னா இது நாற்பத்தஞ்சு பாக. என்ன இது குத்தர் கோணம். அதே மாதிரி தொண்ணூறு பாயில் அடிச்சிருக்கும். அப்போ இதனால் நாற்பத்தஞ்சு, இதுவும் நாற்பத்தஞ்சு. அப்போ இது நாற்பத்தஞ்சுல இது நாற்பத்தஞ்சு. இப்போ இது நாற்பத்தஞ்சுன்னு போடுறேனே. ஓகே, நாற்பத்தஞ்சு. அப்போ கிடையோட இந்த துண்டுக்குள்ளால ஒரு ஆர் டேஷ் தாக்கி இருக்கும். இதான் நாற்பத்தஞ்சு பாக. அப்போ இதுக்கு பாய்ப்போமே, நிலைக்குத்தா பாய்ப்போம். ஆர் சமன் இங்கே மேல் நோக்கி கீழே என்னென்ன இருக்குண்டா எம்ஜி ப்ளஸ் ஆர் கோணம் சப்போஸ் இது சைன் நாற்பத்தஞ்சு.
இதே கிடையா பிரிச்சோம்டா, சாரி இதில் ஒரு எஃப் டேஷ் இருக்குது, சாரி இதில் ஒரு எஃப் டேஷ் இருக்குது, ஒரு ஆஃபீஸு ஆமாம் எஃப் டேஷ் தான் பிரிச்சோம்டா ஆர் ஒன் கொஸ் நாற்பத்தஞ்சு எதில் இருக்கும்டா எஃப் டேஷுக்கு சமனாக இருக்குது. அப்போ ஆர் ஒன் கொஸ் நாற்பத்தஞ்சு எஃப் டேஷன் என்ன மியூ ஆர் மியூ உராய்வு குணம் ஆர்ண்டா இந்த இருக்கா. ஓ அப்போ எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நான் ஆர் டேஷை வெளியே எடுக்கணும். இந்த ஆர் டேஷ் தான் எனக்கு தேவை. சரி R one R sine sine இந்த ஆர்ன்றது ஆர் ஒன் சைன் நாற்பத்தஞ்சுக்கும் எம்ஜிக்கு சமனாக இருக்கும். இதில் ஆர் கோஸ் நாற்பத்தஞ்சு எஃப் டேஷுக்கு சமனாக இருக்கும். எனக்கு என்ன தேவை? ஆர் டேஷ் தான் தேவை. ஆர் டேஷை எழுவாய் மாற்றணும். சைன் நாற்பத்தஞ்சு பெருமானம் தெரியும் வர்க்கமூலம் ரெண்டு. ஓகே, அப்போ இது அப்படியே எழுதினண்டா சமடு இப்படியே இருக்கட்டும். இதை தான் தீர்க்க போகிறோம். இப்போ ஆர் சமன் மேலே குத்தி பார்த்தோன்னா எம்ஜி ப்ளஸ் சைன் நாற்பத்தஞ்சுனா வர்க்கமூலம் ரெண்டு. அப்போ ஆர் நீங்கள் வர்க்கமூலம் ரெண்டு போடுறேன். அதே மாதிரி கிடை நோக்கி ஆர் ஒன்ட வர்க்கமூலம் ரெண்டு, கொஸ் நாற்பத்தஞ்சான வர்க்கமூலம் ரெண்டு தான், ஒன்றுங்கள் வர்க்கமூலம் ரெண்டு, அதனால் ஒன்றுங்கள் வர்க்கமூலம் ரெண்டு சமன் மியூ ஆர் ரெண்டு போட்டு வச்சுருக்கேன். இந்த ஆருக்கு பதிலாக இதை தூக்கி போடுவோம். அப்போ ஆர் ஒன்னுங்கள் வர்க்கமூலம் ரெண்டு சமன், ஏன்னா கேபிட்டல் ஆர் தான் இவ்வளோ. அப்போ mu M G plus R one வர்க்கமூலம் ரெண்டு இருக்கும். சரியா? அடைப்பு நிற்கிறோம்டா ஆர் ஒன்னுங்கள் வர்க்கமூலம் ரெண்டு சமன் mu M G mu plus R one மியூங்கள் வர்க்கமூலம் ரெண்டு. இப்போ இங்கால வந்து கழிபட்டா எழுதுறேன் ஆர் ஒன் வர்க்கமூலம் ரெண்டு செய்ய ஆர் ஒன் மியூ வர்க்கமூலம் ரெண்டு சமன் எம்ஜி மியூ. ஓகேவா? இதிலிருந்து ஆர் ஒன்னை வெளியே எடுக்கிறேன், இதில் எழுதுறேன். சரியா? ஆர் ஒன்னை வெளியெடுத்துறேன்டா ஒன்று வர்க்கமூலம் ரெண்டு சய மியூ வர்க்கமூலம் ரெண்டு சமன் எம்ஜி மியூ என்று வரும். அப்போ ஆர் ஒன் வர்க்கமூலம் ரெண்டு போமாசி எடுத்துறேன்டா ஒன்று சய மியூ ஒன்று வரப்போகுது சமன் எம்ஜி மியூ ஒன்று இருக்க போகுது. அவை ஆர் ஒன் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா எம்ஜி மியூ கீழ் ஒன்று சய வர்க்கமூலம் சரி மியூ வர்க்கமூலம் ரெண்டு கீழே இருக்க போகுது. இப்போ ஒன்று கீழ் வர்க்கமூலம் ரெண்டு தான் வரும். அது என்ன செய்யணும்னா மேலே போய் பெருக்கப்படும் வர்க்கமூலம் ரெண்டு. இதில் போடுறேன்னா என்ன மாதிரி வந்திருக்குன்றால என்ன பின்ன தானே இது அப்படி போய் பிரிபட போகுது. இந்த வர்க்கமூலம் ரெண்டு மேலே போகுது. இப்போ ஆர் ஒன்னை கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ இந்த படத்துக்கு திருப்பி வந்தோம்டா இந்த ஆர் ஒன்ல இது நாற்பத்தஞ்சு பாக இதுவும் நாற்பத்தஞ்சு பாக தான் அமைய போகுது. இந்த கோணசாரை பிரிச்சிங்கன்னா இதுக்கு சங்கோணங்கன்னா இது நாற்பத்தஞ்சு பாக, இது நாற்பது, எத்தனை ஆர் ஒன் இருக்கு? ரெண்டு ஆர் ஒன் இருக்குது. அப்போ அதுக்கு நிலைக்குத்தா பிரிச்சோம்டா எப்படி வரும்? நிலைக்குத்தா பிரிச்சா இதுக்கு இந்த வட் கோலத்துக்கு யூஸ் பண்ணுறேன். அதாவது கோலத்துக்கு யூஸ் பண்ணோம்டா டூ ஆர் ஒன் கொஸ் நாற்பத்தஞ்சு, ரெண்டு ஆர் ஒன் கொஸ் நாற்பத்தஞ்சு சமன் எம்ஜிஆர் இருக்க போகுது. சரியா? இதைத்தான் இதில் பிரதிட போகிறேன். ஆர் ஒன் எனக்கு இருக்குது. அப்போ டூ ஆர் ஒன் சமன், சரி சரி டூ ஆர் ஒன் கொஸ் நாற்பத்தஞ்சு சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா பெரிய எம்ஜி. இந்த எம்மை தான் கேட்குறாங்க அவங்க. அப்போ இதுக்கு பதிலாக இதை பிரதிடுவோமே, எம்ஜி மியூ ரெண்டு இருக்கு என்ன, ரெண்டு எம்ஜி மியூ வர்க்கமூலம் ரெண்டு கீழ் ஒன்று சய மியூ கொஸ் நாற்பத்தஞ்சு ஒன்றுகள் வர்க்கமூலம் ரெண்டு சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா எம்ஜி. அப்போ இந்த வர்க்கமூலம் ரெண்டு இந்த வர்க்கமூலம் ரெண்டு வெட்டுவோம், இந்த ஜியையும் இந்த ஜியையும் வெட்டுவோம். வெட்டினோம்டா எம் சமன் மிச்சமாக இருக்கலாம் சரிதானே, எம் சமன் ரெண்டு ரெண்டு எம் மியூவுக்கு ஒன்று சய மியூ, ஓ ரெண்டு எம் மியூங்கள் ஒன்று சய மியூ. ஓ அஞ்சாவது விட இருக்கு, ஐம்பதாவது அஞ்சாவது விட. ஓகே கரெக்ட், நான் கண்டது விசைப்பிரிப்பு தான் செஞ்சுருக்கேன். மொத்தமாக எடுத்து முட்டா விஷயம் முடிஞ்சு. ஒரு கத்திரி பார்த்துக்கொள்ளுங்க.